பெரியவர்களை, தாய்மார்களை மற்றும் வாலிபர்களை அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு அம்பேத்கர் சஞ்சய் நகரில் வந்து 30 வருஷம் கணேஷா பண்ணிருக்கிறாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து விளையாட்டு போட்டிங்க மற்றும் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாம் இருக்குது. இதை ஏற்பாடு பண்ண வாலிபர் சங்கம் இங்கே பிஜேபி தலைவர் எஸ் ராஜா அவர்களுக்கும், சரவணா பால் மாத்தி நகர் யூத் பிரசிடென்ட் அவர்களுக்கும், இங்கே இவ்வளோ ஏற்பாடு பண்ண எல்லா வாலிபர் சங்கங்களுக்கும் மற்றும் முன்னிலை நின்ற ராஜா, விஜய், சரவணா, மகி, பால் திலகரும் மற்றும் இந்த வாலிபர் சங்கம் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கொண்டு, வருஷம் வருஷம் நம்ம எல்லா ஏரியாலும் பண்ணிருந்தோம். நம்ம ஏரியாவில் வந்து எதனா ஒன்று பண்ணின்னு இருக்கிறாங்க. பொங்கலுக்கு நாங்கள் பண்ணோம், இதுவும் இந்த கணேஷா பண்டிகை பண்ணியிருக்கிறோம். ஒரு பிரச்சனை இல்லாத ஆறாம பிரைஸ் வாங்கிக்கின்னு போய் சேர மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் எங்கள் கவுன்சிலர் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கணேச பண்டிகையானது நம்ம சஞ்சய் காந்தி நகர்ல வெகு விமரிசையாக நடக்கப்படுறதுன்னா அது நம்ம வாலிபர் மட்டும் அவங்களால மட்டும்தான் முடியும். அவங்க தான் இந்த சிறப்பு போட்டிங்க, இந்த என்டர்டைன்மெண்ட்னா அது சஞ்சய் காந்தி நகர் மட்டும்தான். என்டர்டைன்மெண்ட் பண்ணி எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறது அந்த வாலிபர் சங்கத்தை சேர்ந்தவங்க. இந்த ஏற்பாடு பண்ண அனைத்து வாலிபர் சங்கத்தாருக்கும் திரு ராஜ அண்ணா அவர்களுக்கும், சரவணன் அவர்களுக்கும், பால் திலகன் அவர்களுக்கும் எங்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போட்டு அப்படியே நில்லு, சைடில் இல்லை. சரணா நெல்லு. மாமா நீ முன்ன வா. வாமா நீ வா. இப்போ மாலை அணிவிக்கின்றார். மாலை போடு. அடுத்து நம்ம நகரமன்ற உறுப்பினர் கோதண்டன் அவர்கள் சாலை அணிவித்து மாலை அணிவிக்கின்றார்.
குலுக்கல் முறை குலுக்குறோம். எல்லாரும் ஊர் ஜனம் போயிடு.
இப்போ ஃபர்ஸ்ட் 50வது பரிசு கே நிதின் சன்னா.
50வது பிரைஸ் நிதின் கே குமார் சாமி மேல. 1 49. என்ன பேர் சொல்லு?
286 நம்பர்.
286 பேரு. நான் படிக்கிறேன். அனுஷா முன்சாமியா? முன்சாமி இருக்குது. அமரன் முன்சாமி. பிரைஸ்
வாங்கி மடிங்க. இதுக்கு தான் நான் எதுனா சொன்னாலும் கோவம் வருது உங்களுக்கு. அம்மா பிரைஸ் வரலன்னா சீட்டு வாங்குறவங்களுக்கு கேளுங்க, எங்களை கேட்காதீங்க. மடிச்சு கரெக்டா பண்ணணும். பாரு, மகியன் இஷ்டத்துக்கு மடிக்கிறாரு. இப்ப யாருக்கு என்ன லாஸ் ஆகுது?
வாலிபர்கள் யாருன்னா அந்த டோக்கன் சீட்டு வச்சிருந்தா தாய்மார்களும் சரி வாலிபர்களும் சரி இங்க எட்டுன்னு வந்து கொடுங்க. இப்போது டிரா வந்து ஆரம்பமாகுது. ஸ்டார்ட் பண்ணிட்டு பிறகு யாருன்னா டோக்கன் எடுத்துட்டு வந்தீங்கன்னா செல்லுபடி ஆகாது. மழை வர மாதிரி இருக்குது.
கொஞ்சம் உயர விடுங்கம்மா. உங்களை என்னதான் சொல்லணும் நான்? நீங்க வந்து எதுக்கும் யோகியத்தை இல்லாதவங்க. வேற மாதிரி டென்ஷன் ஆகிற மாதிரி அவங்கள தூரம் பார்த்து சொல்லிட்டு இப்படி முன்ன நில்லுங்கடா. யார் பண்றது? நீங்க பண்றது நீங்க தாங்க எல்லாம் பண்ணணும். தூரம் தூரம் பண்ணிக்கிறீங்க. கல்யாணி வந்து முன்ன நிக்கிறாரு. என் வயிறு எரியுது. இது எது கரெக்டா எத்து வைக்கிறது? எது மேட்சிங் 100 ரூபாய். வரிசையா நில்லுங்க. அதான் வரிசையா நில்லுங்க. ஏன் பின்னால நில்லுங்க. 100 100 ரூபாய்.
இப்போ இது தாய்மார்களுக்கான ஒரு வினோதமான போட்டி, கலர் மேட்சிங். இப்போ தயவுசெய்து இங்க வந்து நீங்க கரெக்டா வைக்கிறது.
போட்டி தான் இது. இந்த பாட்டில் எதுக்குதோ கரெக்டா.
உங்களுக்கு அந்த 100 ரூபாய் நான் கரெக்ட் தப்பு கரெக்ட்னு சொல்லுவோம். நாங்க கரெக்டா வச்சீங்கன்னா 100 ரூபாய் உங்களுக்கு ஒரே வாட்டி தான். சரியா? ரெடி.
விஜயாக்கா வருது. நிதான் நிதான் தான்.
இல்ல தப்பு தப்பாயிடுச்சு.
தப்பாயிடுச்சு. இப்போ வந்து வனிதாக்கா.
கரெக்ட் ஆயிடுச்சு.
கரெக்ட் பிரைஸ் எடுத்துக்கா.
100 ரூபாய் 100 ரூபாய் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஒண்ணுதான்.
ஒண்ணுதான், ரெண்டே அது எடுத்துக்கோ, அது எடுத்துக்கோ. கரெக்ட் ஆயிடுச்சு.
வனிதாக்கா சலோமியா. இப்போ வந்து 1 2 3 நிதானமாக ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. மேட்ச் பண்ணி கரெக்டாக வேணும். தப்பாயிடுச்சு. இப்போ கிருஷ்ணவேணாக்கா தப்பாயிடுச்சுக்கா.
வெஸ்ட் கேட்கட்டும்.
எடுத்துக்கு வந்துக்கிறாங்க. அவங்க பார்க்கலாம். தப்பாயிடுச்சாம்மா. இன்னொரு வாட்டி வாங்க, பரவாயில்ல வச்சிரு. வா வா ஏந்திரு வனிதா கவிதா வாங்கலாம். ஐயா வந்து நீ பார்த்து எடுத்து வைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டாங்க. வா வாமா. 4 பேர் வந்துக்கிறாங்க. வாங்கம்மா முன்ன நின்னுங்க. ஒரு ஒருத்தர் வருஷம் வாங்க. கரெக்டாக எடுத்து வச்சா 100 ரூபாய் எடுத்துன்னு போயிட்டே இருக்க போறீங்க. சரவணா எவ்வளோ எவ்வளோ பேர் எல்லாருக்கும் 100 ரூபாய் இருக்குது. இந்த போட்டியில் வந்து ஒரு ஒருத்தராக வரணும். வாமா ஆஷா. ஓகே வின்னிங் வா பாரு.
கை தட்டுங்கப்பா.
100 ரூபாய் எடுத்துன்னு பார்க்கா. தப்பாயிடுச்சு. ஜான்சி ஜான்சி கரெக்டாக பார்க்கலாம்.
ஒரு ஒருத்தரா கொடுங்க, ஒரு ஒருத்தரா கொடுங்க. கொஞ்சம் கொடுத்துட்டு தூரம் போங்க. தயவு செய்து டோக்கன் கொடுத்துட்டு கொஞ்சம் தூரம் போங்க. நாங்க கொஞ்சம் ஃப்ரீயா சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் குழந்தை இறங்குது. யார் குழந்தை? குழந்தை இருக்குங்க, கொஞ்சம் குழந்தை கீழே இருக்குங்கப்பா. தமிழா ஸ்டார்ட் பண்ண.
குலுக்கல் முறை குலுக்குறோம். எல்லாரும் ஊர் ஜனம் முள்ள போயிடு.
இப்போ ஃபர்ஸ்ட் 50வது பரிசு கே நிதின் சன்னா.
50வது பிரைஸ் நிதின் கே குமார் சாமி மேல. 1 49. என்ன பேர் சொல்லு?
286 நம்பர்.
286 பேரு.
எழுதணும் தான் படிக்கணும்.
நான் கூட நான் படிக்கிற
அவன் அப்படியே நான் எங்க
அனுஷா முன்சாமியா? முன்சாமின்னு.
குட்டியானா.
அமரன் முன்சாமி.